ஒரு முறை அல்ல, இரண்டு முறை ஒரே பொய்யான வாக்குறுதியை கொடுத்து ஆட்சிக்கு வந்திருக்கிறார். KN Nehru படித்திருப்பது 12வது. அனிதா ராதாகிருஷ்ணன் மீன்வளத்துறை அமைச்சர் 10ஆம் கிளாஸ். செந்தில் பாலாஜி 12ஆம் வகுப்பு. சேகர் பாபு 10ஆம் கிளாஸ். படிப்பை பற்றி தெரியாதவர்கள் எதற்காக நீட்டை பற்றி பேச வேண்டும் என்கின்ற குறையை நான் சொல்றேன். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த காலேஜுக்கு போனாரு, எந்த பரீட்சை எழுதினாரு, எங்க பாஸ் ஆனாருன்னு யாருக்குமே தெரியாது. திமுக நடத்தக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு இலவசமா மருத்துவ சீட்டு கொடுப்பேன்னு சொல்லுங்க, நானும் நீட்டு வேண்டாம் உங்களோட சேர். டொனேஷன் மூலமாக, கேபிடேஷன் ஃபீஸ் மூலமாக 1 கோடி, 2 கோடி, 3 கோடி, 4 கோடிக்கு சீட்டு விற்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக நீட்டு வேண்டாம், நீட்டு ஒழிப்பு நாடகத்தை போடுறாங்க. பாராளுமன்ற தேர்தலுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு தேர்வை அகற்றி விடுவோம். 2019 பாராளுமன்ற தேர்தல் சொன்னாங்க, நீங்க ஓட்டு போட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தால் நாங்கள் நீட்டை அகற்றி விடுவோம் ஆசையை தூண்டி விட்டாங்க. 2019 2021 வரை எந்தெந்த மாணவ செல்வங்கள்லாம் தற்கொலை செய்து கொண்டார்களோ நீட்டிற்காக, இன்னைக்கு போலீஸ்காரங்க உண்மையாலுமே ஒரு முதல் தகவல் அறிக்கை FIR பதிவு பண்ணா அக்யூஸ் நம்பர் 1 MK Stalin என்கின்ற பெயர் அதுல இருக்கணும் ஐயா. 2019 பொய்யான வாக்குறுதி பாராளுமன்ற தேர்தலுக்கு கொடுத்தாங்க. அதே பொய்யான வாக்குறுதி 2021 சட்டப்பேரவை தேர்தலில் சொன்னாங்க, neet ரகசியம் தெரியும், நீட்டை நீக்குவோம். ஐயா, இன்னைக்கு 2024 பிப்ரவரி மாசம் நம்ம அனைவருக்கும் தெரியும், நீட்டை பொறுத்தவரை ஒரு ஏழை குழந்தையோ விவசாய குழந்தையோ இன்னைக்கு அரசு மருத்துவமனையிலே படிக்க வேண்டும் என்றால் அது neet மூலமாக மட்டும்தான் சாத்தியம் என்பது முழுமையாக நமக்கு தெரியும். இரண்டாவதாக ஒரு முறை அல்ல, இரண்டு முறை ஒரே பொய்யான வாக்குறுதியை கொடுத்து ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க சொல்றாங்க, neet யாரும் படிக்காதீங்க, கையெழுத்து இயக்கம் நடத்துறோம், நீங்களாம் அட்டையில கையெழுத்து போட்டு கொடுங்க, 50 லட்சம் கையெழுத்து கிடைச்ச உடனே நாங்க நீட்டு விளக்கிடுறோம். அதாவது neet ரகசியம் வந்தோடனே சொல்றோம், neet ரகசியம் முட்டையில் இருக்கு சொல்றோம், இன்னைக்கு neet ரகசியம் 25 பைசா போஸ்ட் கார்டுல இருக்கு சொல்றோம். இன்னைக்கு 50 லட்சம் கையெழுத்து வாங்கி இளைஞரணி மாநாடு சேலத்துல வாங்கின அட்டையெல்லாம் குப்பை தொட்டியிலே போட்டு விட்டு கிளம்பி போயிட்டாங்க. இதாங்க ஐயா உங்களுடைய neet ரகசியம். எப்படி பொய்யாக பேசி பேசி நம்முடைய ஆசையை தூண்டிவிட்டு ஆட்சிக்கு ஒரு கட்சி வருகின்றார்கள் என்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் உதாரணங்க ஐயா. இன்னைக்கு உங்க செய்யாறுல 2021 அப்பா விவசாயி, அம்மா ஆசிரியை, அந்த குழந்தை கவிப்பிரியா பத்மராஜ் அவர்கள் இந்த ஊர்ல neet மூலமாக பாஸ் பண்ணிருக்காங்க. நிறைய பேருங்க ஐயா. ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இன்னைக்கு neet வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் யார் ஐயா? காமராஜர் ஐயா படிக்கல, படிக்காத மேதை.
ஒரு PhD படிச்சிருந்தாலும் கூட காமராஜர் ஐயாவுடைய அறிவு இருப்பதற்கு சாத்தியம் இல்லை, அவரை விட்டுறலாங்க ஐயா. ஆனா இன்னைக்கு தமிழக அமைச்சர்கள் உட்கார்ந்துகிட்டு நீட்டை எதிர்த்து பேசுறவங்க என்ன படிச்சிருக்காங்கன்னு முதல்ல பார்க்கலாங்க ஐயா. அண்ணன் KN Nehru, உள்ளாட்சித்துறையினுடைய அமைச்சர். KN Nehru படித்திருப்பது 12வது. KKSSR Ramachandran அமைச்சர், அவர் படித்திருப்பது 8வது பாஸ், 10வது ஃபெயில். TM Anbarasan சிறு குறு தொழிலுக்கான அமைச்சர், 11ஆம் கிளாஸ். அனிதா ராதாகிருஷ்ணன் மீன்வளத்துறை அமைச்சர், 10ஆம் கிளாஸ். செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கக்கூடிய அமைச்சர், 12ஆம் வகுப்பு. ஆர் காந்தி கைத்தறித்துறை அமைச்சர், 1960ல 10ஆம் கிளாஸ். பி மூர்த்தி 12ஆம் கிளாஸ். சேகர் பாபு 10ஆம் கிளாஸ். ஜிஞ்சி மஸ்தான் 8ஆம் கிளாஸ். இன்னைக்கு இவங்க எதுவுமே ஐயா, நான் கம்மியா படிக்கிறவங்களை பத்தி தவறா சொல்லிங்க ஐயா. கம்மியா படித்தவர்கள் மேதைகள் இருக்கிறாங்க. படிப்பை பற்றி தெரியாதவர்கள் எதற்காக நீட்டை பற்றி பேச வேண்டும் என்கின்ற குறைய நான் சொல்றேன். நீயே படிக்கல. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த காலேஜுக்கு போனாரு, எந்த பரீட்சை எழுதினாரு, எங்க பாஸ் ஆனாருன்னு யாருக்குமே தெரியாது. எப்படி டிகிரி வாங்கினாருன்னு தெரியாது. யாரு கோட்டால எந்த காலேஜ்ல போய் படிச்சாருன்னு தெரியாது. ஐயா, நாம் பேசிக் கொண்டிருப்பது கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலே படித்து ஏழை குடும்பத்திலே கல்வியின் மூலமாக முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் அவர்கள் தந்தைமார்களுக்கும் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். கல்வியின் மூலமாக முன்னேற வேண்டும் என்றால் கடினமா உழைக்கணுங்க ஐயா. ஈஸியா எதுவும் கிடைக்காதுங்க ஐயா. கடினமாக உழைத்து படிக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு கடின உழைப்பை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயமும் காலமும் இது. ஆனா இன்னைக்கு இவங்க எல்லாம் சேர்ந்து கல்வினா என்னன்னே தெரியாதவங்க, கள்ளச்சாராயம் காட்சி அமைச்சரானவங்க, மணல் கடத்தல் கடைச்சி அமைச்சரானவங்க, சென்னையில தண்ணி லாரியை வச்சு தண்ணி வித்த அமைச்சரானவங்க, அரசியல்ல தூய்மை நேர்மைனா என்னன்னு தெரியாதவங்க இன்னைக்கு நீட்டை எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரி. அதனால தான் அவங்கள்ட்ட சேலஞ்சே பண்றேன். திமுக தொண்டர்கள் எத்தனையோ குடும்பத்துல அவர்களுடைய குழந்தைகள் நீட் மூலமாக அரசு மருத்துவ கல்லூரிக்கு சென்றிருக்கின்றார்கள் என்பதை என்னால் ஆதாரப்பூர்வமாக சொல்ல முடியும். சரி, நீட்டு வேண்டானா திமுக நடத்தக்கூடிய தனியார் மருத்துவ கல்லூரிக்கு திமுகவுடைய தொண்டர்கள் குழந்தைகளுக்கு இலவசமா மருத்துவ சீட்டு கொடுப்பேன்னு சொல்லுங்க, நானும் நீட்டு வேண்டாம் உங்களோட சேரும். ஜெகத் ரட்சகன் நடத்தக்கூடிய மருத்துவ கல்லூரி, திமுக காரர் நடத்தக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரி, நீட்டு வேண்டாம் வேண்டாம் என்று பஞ்சப்பாட்டு பாடக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2 முறை திருவண்ணாமலைக்கு வந்து அண்ணன் ஏவாவேல் அவர்களுடைய தனியார் மருத்துவக் கல்லூரியுடைய வளாகத்தை 2 முறை கடந்த 2 ஆண்டுகளிலே திறந்து வைத்திருக்கின்றார். இவர் இதுதான் நீட்டை ஒழிக்கிற லட்சணங்க ஐயா.
இவர்கள் நடத்தக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு டொனேஷன் மூலமாக, கேபிடேஷன் ஃபீஸ் மூலமாக 1 கோடி, 2 கோடி, 3 கோடி, 4 கோடிக்கு சீட்டு விற்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக நீட் வேண்டாம், நீட் ஒழிப்பு, நீட் எதிர்ப்பு என்கின்ற நாடகத்தை போடுறாங்க.